Welcome to Banumathi. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட்டு. நல்லாயிருக்கும், ரிச்சாக இருக்கும். நம்ம ஒரு சின்ன வயசில் வந்து சாப்பிட்ட ஒரு ஞாபகம். ஸ்வீட் ஸ்டாலில் போயிட்டு நம்ம வந்து இந்த ஸ்வீட்டை பார்த்துட்டு ஆசைப்படுவோம், ரொம்ப காஸ்ட்லி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு கூட நம்ம விட்டுட்டு வந்திருக்கோம். இது வந்து பாம்பே சைடு அந்த சைடெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ஐட்டம் இது. இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் நம்ம வாயில் வச்சு சாக்லேட் மாதிரி தான் சாப்பிட்ணும், அவ்வளோ நல்லாயிருக்கும். சாக்லேட் மாதிரி ரசித்து ரசித்து சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல ஸ்வீட். இது வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து இந்த கப்புகளில் வந்து நம்ம நெய் தடவிடணும். ஏன்னா சில்வர் கப்பில் கூட செய்யலாம், ஆனால் இதில் வந்து பேப்பர் கப்பில் செய்யும்போது நம்ம ஈஸியாக அதை வந்து நம்ம வெளியே எடுக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு இதை அதுக்கப்புறமா நம்ம அதை ரெடி பண்ணிவிட்டு எதுவுமே செய்ய முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இதுக்கெல்லாம் வந்து நெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஒரு 2 கப் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாகவே பண்ணி வச்சுக்கலாம். அந்த டைமில் நம்ம வந்து இதை வந்து இன்னும் 2 கப்பு ஆகும்னும் போது அதை நம்ம அதை ரெடி பண்ண முடியாது. அதனால் இது ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இது வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இதில் நம்ம வந்து கீழே போடுறது தான் நம்மளுக்கு மேலே ஸ்வீட்டில் தெரியும். அதனால் நம்ம வந்து அந்த ஒயிட்டு இருக்கிறத வந்து கீழாக்க பார்த்து நம்ம இதை வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு வந்து நம்மளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா தெரியுன்றதுனால இது வந்து ஒரு முக்கியமான நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட முந்திரி, பாதாம், பிஸ்தா எது இருந்தாலும் சரி நம்ம வந்து அதெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு கீழே வந்து போட்டுடணும். இது நம்ம கொஞ்சம் நீங்கள் டைம் எடுத்துட்டாலும் கூடயே பரவாயில்ல, நாங்கள் ஃபுல் வீடியோவை பாருங்கள். வீடியோ தான் லென்த்தாக இருக்குமே தவிர நம்ம செய்யும் போது நம்மளுக்கு ஈஸியான ஒரு சீக்கிரமாக முடியக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டு. குழந்தைங்களாம் கொடுத்தா குஷியாக சாப்பிடுவாங்க. அப்படியே நம்ம வந்து ரசித்து ரசித்து சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட் இது. இப்போது எல்லாத்துக்கும் போட்டாச்சு, எல்லா கப்லேயும் போட்டு முடிச்சிட்டோம். இப்போது இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துகிட்டு மைதா மாவு ஒரு 5 ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். 5 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு 5 ஸ்பூன் வந்து பால் பவுடர். இந்த பால் பவுடரையும் நம்ம இதே மாதிரி ஒரு 5 ஸ்பூன் எடுத்துக்கலாம். எவ்வளோ மைதா மாவு எடுத்துக்கிட்டோமோ அதே அளவுக்கு பால் பவுடரையும் எடுத்துக்கலாம். இப்போ தான் நான் ஆக்சுவலாக ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணி இதில் ஆட் பண்ணுறேன். 1 2 3 4 5 ஸ்பூன். 5 ஸ்பூன் மில்க் பவுடரையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது ரெண்டையும் அந்த மைதா மாவும் பால் பவுடரும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம சுகர் வந்து நல்லா ஒரு அளவுக்கு கப் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம கடாயை ஸ்டவ்வில் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் சுகர் எவ்வளோ எடுத்துகிட்ருக்கோமோ அதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு 6 டீஸ்பூன் அந்த அளவுக்கு வரும். அது நம்ம நெய் வந்து எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த நெய் வாசனை தான் அந்த ஸ்வீட்டுக்கே வந்து ஸ்பெஷல். இப்போ வந்து சுகர் வந்து அதில் ஆட் பண்ணிடலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம அதில் அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும்.
அதாவது இது வந்து நம்ம எப்படின்னா, இது வந்து கேரமில் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வர்ற அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இதில் தண்ணியெலாம் ஆட் பண்ணாமல் அந்த நெய்லேயே அந்த சுகரை வந்து நம்ம நல்லா கரைஞ்சிடும். அதுலேயே கரைஞ்சி நல்லா ஒரு மாவு மாதிரி வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்களும் இதே மாதிரி நியூ இயர்க்கு பண்ணி அசத்துங்க இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு. பாருங்கள், இப்போ நல்லா கரைஞ்சிட்டே வருது. நல்லா மெல்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இப்போது இதில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு அந்த மாவை எடுத்து மைதா மாவும் பால் பவுடரும் மிக்ஸ் பண்ணியிருக்கிற மாவை எடுத்து இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அந்த மாதிரி சேர்க்கும் போது என்ன பண்ணணுன்னாக்கா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப ஹீட்டில் இருக்கும் அந்த சுகர், அந்த கேரமில் ஆன ஒரு சுகர் சிரப்பு. அதனால் நம்ம வந்து இதை இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மாவை மிக்ஸ் பண்ணணும். இது ரெடி ஆயிடுச்சுன்னு அதுக்கப்புறமா. ஏன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஒரு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது இதில். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நாம் அந்த மாவை எடுத்து இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு அல்வா மாதிரி பதத்துக்கு இது வரும். நம்ம நல்லா கலரிட்டே இருக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு, ஸ்டவ் நம்ம ஏற்கனவே ஆஃப் பண்ணியிருக்கோம். ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து இது பண்ணோம். இப்போ என்னென்னா இந்த எடுத்து எடுத்து சக்கு சக்குன்னு சீக்கிரமாக அது வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம இது கப்பில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும் இந்த மாதிரி. இது ஏன் பேப்பர் கப்பில் போடுறோன்னு உங்களுக்கு இப்போது ஸ்வீட்டில் அந்த ஸ்வீட்டு அந்த கப்பை விட்டு வெளியே வரும்போது புரியும். நம்ம வந்து சப்போஸ் டக்குன்னு வரலைன்னா அந்த பேப்பர் கப்பை கட் பண்ணிங்கன்னா அப்படியே அது வந்து பீசஸாக வந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை, ஏன்னா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போடணும், அதனால தான் நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கேன். இல்லைன்னா ஆக்சுவலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லா கப்புகள்லேயும் நம்ம வந்து அதை எந்த அளவுக்கு அது வந்து நம்மளுக்கு எத்தனை கப் ஆகுதுன்னு தெரியாது. நம்ம எல்லா கப்புகள்லேயும் அதை வந்து நம்ம ஆட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ண முடியும். இன்னும் ஒரு நிமிஷம் விட்டாலும் ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. பார்த்திங்களா, எல்லா கப்லேயும் போட்டாச்சு. அதை போட்டுட்டு நம்ம இப்போ ஆஃப் அன் ஹவர் கிட்டத்தட்ட விட்டுட்டு, ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே கூட ரெடி ஆகிடும். இருந்தாலும் நம்ம ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம எப்படி வருதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக எடுத்து அதை பார்க்கலாம் பாருங்க. ஒன்றுமே எஃபர்ட் கொடுக்காமையே அது நல்லா சூப்பரமாக கப்பை விட்டு வெளியே வந்துடுச்சு. ஈஸியாக வெளியே அப்படியே அது வந்து கப்பை விட்டு வெளியே வந்துடுச்சு. ஒரு கஷ்டமே படலை. ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள் சாக்லேட், அதாவது Sohan halwa. இது வந்து சோஹன் அல்வான்றது அவ்வளோ அருமையான ஒரு ஸ்வீட்டு. எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? Sohan halwa அப்படின்ற ஒரு ஸ்வீட்டு பார்க்கவும் நல்லாயிருக்கு, சாப்பிடவும் நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இது. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து இதை சாப்பிடும்போது நம்ம சின்ன வயசில் ஒரு லாக்டோக்கிங்னு ஒரு சாக்லேட் சாப்பிட பாருங்களா, சேம் அதே டேஸ்ட்டு தான். நம்மளுக்கு எடுக்க வரலைன்னா பாருங்கள், இந்த மாதிரி கப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா டக்குன்னு வந்துடும்.
ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங். Happy Christmas and happy new year.